ஸ்கூல் விட்டதும் ரொம்ப சந்தோஷமாக வர Chuchu குருவி அன்னைக்கு ரொம்ப ஒரு யோசனையோடவே நடந்து வந்துக்கிட்டு இருந்தா. அதே நேரம் அவங்க அம்மாவும் Chuchu ஏன் இன்னும் வரல, ஸ்கூல் விட்டதும் சீக்கிரமே வந்துடுவாளே, இந்த நேரம் வீட்டுக்கு வரணுமேனு ரொம்பவும் எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருந்தாங்க. சத்தம் கேட்டு அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. வீட்டுக்குள்ளே இருந்தே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இவ்வளோ லேட்டாக வர, உனக்கு இப்போதான் ஸ்கூல் விட்டுச்சா, எதுக்காக இன்னைக்கு இவ்வளோ லேட்டாக வந்திருக்க அப்படின்னு கேட்டாங்க. உடனே அதுக்கு Chuchu,
எப்பவும் போல தான் வந்திருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சோகமாக பதில் சொன்னான். ஆனால் அவங்க அம்மாவுக்கு புரிஞ்சிருச்சு Chuchu சோகமாக இருக்கிறது. ஏன் Chuchu சோகமாக இருக்கேன்னு கேட்டாங்க. எல்லா பசங்களும் நிறைய வித்தியாச வித்தியாசமான உணவுகளை கொண்டு வராங்க, எனக்கும் அந்த மாதிரி வேணும்னு அடம் பண்ணா. அவங்க அம்மா எவ்வளோ சொல்லியும் கேட்கல. அதனால் அவங்க அம்மா உடனே கடைக்கு போய் தேவையான காய்கறிகளையும் மளிகை பொருட்களையும் வாங்கிட்டு வந்தாங்க. அவங்களுடைய நண்பன் புறா கடையிலேருந்து எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. அதே நேரம் சூச்சுவும் தேவையான எல்லாத்தையும் அவங்க வீட்டில் தயார் பண்ணி வச்சுருந்தா சமையலுக்கு. உடனே அவங்க அம்மா சமைக்க ஆரம்பித்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே சுவையான வெஜ் பிரியாணி, கோபி மஞ்சூரியன்லாம் செஞ்சு சூச்சுவுக்கு கொடுத்து அவங்க சூச்சுவை சந்தோஷப்படுத்திட்டாங்க. ஆனால் இதே மாதிரி தினமும் அடம் பண்ணால் எதுவும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க சூச்சுவோட அம்மா.